மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் தாம் முறைகேடு செய்திருப்பதாக குற்றம் சாட்டுவதாக முன்னாள் பிரதமர் துன் mahathir முகமட் கூறியுள்ளார். தனது மகன் மிர்சான் னுக்கு மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் அனுப்பியிருக்கும் நோட்டீஸில் தம் பெயரை நேரடியாகவே குறிப்பிட்டு அவ்வாணையம் அதனை உறுதி செய்துள்ளதாக mahathir தெரிவித்தார். தனது அடையாள அட்டை எண்களும் அதில் இடம்பெற்றிருப்பதாக அவர் சொன்னார். நான் அறிந்தவரை என்னை யாரும் விசாரித்ததில்லை. அப்படியிருக்க நான் குற்றமிழைத்திருப்பதாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டிருப்பது ஏன் என அந்த முதுபெரும் அரசியல்வாதி கேள்வி எழுப்பினார். கோடிக்கணக்கில் சொத்துக்களை குவித்திருப்பதாக காலங்காலமாகவே என் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் ஒருமுறை கூட அவை நிரூபிக்கப்படவில்லை. எனவே தாம் நிரபராதி என கூறிக்கொண்ட mahathir ஆதாரங்கள் இருந்தால் அவற்றை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் வெளியிட வேண்டும் என்றார். சொத்து விவரங்களை அறிவிப்பது தொடர்பில் முன்னதாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த மகாதிரின் இரு மூத்த மகன்களான மெக்சனியும் மிர்சானும் அந்த ஊழல் தடுப்பு ஆணையம் உண்மையில் குறிவைத்திருப்பது தங்களது தந்தையைத்தான் என ஒரு நேர்காணலில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.